வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே எம் டில்லி இல்ல திருமண விழாவில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் ஆட்டந்தாங்கல் கே எம் டில்லி, நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் அமிர்தவல்லி டில்லி ஆகியோரின் மகள் நிவேதாவிற்கும் ஆர் முத்து, பிரேமா முத்து ஆகியோரின் மகன் தினேஷிற்கும் நேற்று முன்தினம் வீராபுரம் முருகன் கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இத்திருமண வரவேற்பு நிகழ்ச்சி செங்குன்றம் அடுத்த வடகரை அருள் அரசன் பேலஸ் திருமண மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இத்திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு மணமக்களை நேரில் சந்தித்து வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் கழக துணை செயலாளர்கள் எல் கே சதீஷ், ப பார்த்தசாரதி, மாநில இளைஞர் அணி செயலாளர் கு நல்லதம்பி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் K G Baburao, S P D மு ராஜேந்திரன், ரமேஷ், சுமதி கண்ணதாசன், சிங்காரம், முனிவேல், இ சரவணன், சீனிவாசன், மோரை பாலு, கோ நாகராஜ், ரஜினி, மணிகண்டன், செங்குன்றம் ஸ்மைல் ரஞ்சித் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், மணமக்கள் உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர் சந்திப்பில் கட்சியின் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி மூத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனைகள் செய்யப்பட்டு விஜய பிரபாகரனுக்கு உரிய பதவி வழங்கப்படும் எனவும், தற்போது பெய்து வரும் வடகிழக்கு பருவமழைக்கு தொலைநோக்கு திட்டம் எதுவும் திராவிட மாடல் அரசிடம் இல்லை எனவும், சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் சாலைகள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதால் திமுக தீவிரமாக வேலை செய்வதாக குறித்த கேள்விக்கு, யார் வந்தாலும் யாரும் வேலை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, அவரவர் கட்சி பணிகளை அவரவர் செய்து வருகின்றனர். தேமுதிக அதிமுக கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது எனவும் உறுதியாக உள்ளது எனவும் அவர் கூறினார்.
Market parcel parcel.
எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் டில்லி அவர்களுடைய மகளுடைய திருமண விழாவிலே பங்கேற்றுக் கொள்வதற்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக எங்க எல்லாருமாக எங்க குடும்ப விழாவில வந்து பங்கேற்றதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மணமக்கள் சீரோடும் சிறப்போடும் இருக்கணும்னு மனமாற எல்லாருமா அவங்கள வாழ்த்தி இருக்கோம். சரிங்களா? நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
விஜய் பிரபாகர் வந்து பதவிக்கு வர வேண்டும்னு கூறுறாங்க சொல்றாங்க.
ஏதோ சொல்லியிருக்கேன், செயற்குழு பொதுக்குழு கூட்டி அனைத்து மூத்த நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் பேசி அவருக்கு உரிய பதவி நிச்சயமாக அறிவிக்கப்படும்.
இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கத்தி குத்து சம்பவம் மருத்துவர்கள் நடந்துச்சு.
ஆமா
இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வேளாண் துறை அதிகாரி அடிச்சு சட்டையை பிடிச்சி கிழிச்சு கருப்பாரி அடாவடியில் ஈடுபட்டிருக்காங்க. தமிழகத்துல தொடர்ந்து வந்து இந்த அடாவடி போயிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு இப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா நேத்து நான் வந்து டாக்டர் பாலாஜி அவர்களுடைய கத்தி குத்துக்காக நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு பல இடத்துல தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் படுகொலைகள், பலாத்காரங்கள், கொலை, கொள்ளை என்று சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்து இன்றைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பள்ளிக்கூடங்களில கூட இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, அது மட்டும் இல்லாம போதை கலாச்சாரம், ஆசிரியர்களை மாணவர்களை குடிக்கு பழக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் வாய் வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றாம ஒரு ஆட்சியை தான் இந்த நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மழை வரப்போது, எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லை. வர வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க, எந்த அளவு சாலைகள் மிக மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. வரப்போகின்ற மாபெரும் வெள்ளத்திற்கு, மழைக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு மக்கள் கேட்கின்ற கேள்வியை நானும் கேட்கிறேன்.
அதே போல பாத்தீங்கன்னா இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கு. இப்போ அரசியலை பொறுத்தவரை விஜய் அரசியல் வந்ததுல இருந்து திமுக வந்து அதிகமான வேலை செய்யறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு பரவிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் யார் வர்றதுக்காக இன்னொரு கட்சி வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க கட்சியினுடைய பணிகளை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? எங்க கட்சியினுடைய பணிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி திமுக, அதிமுக மற்ற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் அவங்கவுங்க வேலையை செய்யறாங்க. அதுதான்.
தேமுதிக அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு?
ஏற்கனவே சொன்னதே தான் கேக்குறீங்க. ஆல்ரெடி நாங்க வந்து பல முறை உங்களுக்கு சொல்லியாச்சு கூட்டணியில இருக்கோன்றது, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
உதயநிதி செயல்பாடுகள் குறித்து.
துணை முதல்வரா?
பார்த்து பார்த்து படிக்கிறதுலே ஓராயிரம் குளறுபடி நடக்குதுங்க. யாரோ எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கிறதுலே தடுமாற்றம் இருக்குங்க. இருந்தாலும் இப்பதான் முதல் முறை துணை முதல்வர் வந்திருக்காரு, பார்க்கலாம். ஏன்னா வெறுமனே வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டுங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. இதுதான் உண்மை. எங்கேயுமே வந்து ஒரு வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இன்னைக்கு அப்படியே தான் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரேஷன்ல எந்த பொருளும் இல்லை, வேலை இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை துறை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை துறைகளிலுமே குளறுபடிகள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, நன்றி, நன்றி.